ஹாய் மினிஸ், நாங்கள் எங்கள் சின்ன மாமியாரோட மகளுக்கு நிச்சயதார்த்தத்துக்காக சென்னைக்கு வந்து கிளம்பிட்டு இருக்கோம். வந்து பிறந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து வெளியே போகிறோம். எப்படா வெளியே போவோம்னு இருந்துச்சு எனக்கு. இன்னைக்கு வெளியே கிளம்பணும்னு ஒரே ஜாலியாயிருச்சு. குழந்தை குட்டி மூட்டை முடிச்சு எல்லாத்தையும் வாரிட்டு போறதுனால ஒரு கார் வாடகைக்கு எடுத்துட்டு கிளம்பிட்டோம். ஏறி ஒரு 2 கிலோமீட்டர் கூட கடந்திருக்க மாட்டோம். சபரி வாந்தி எடுக்கிறான், சக்தி மயக்கமாவது. எப்படியோ வந்து சேர்ந்துட்டோம். வந்த உடனே யாரா சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு எங்க மாமா வந்து களத்துல இறக்கி விட்டு சமைச்சுக்கிட்டே இருக்கும்போது என்னோட ஆத்துக்கார் வீட்டுக்கு வந்துட்டார். நேற்று சக்திக்கு பர்த்டே, இன்னைக்கு சபரிக்கு பர்த்டே. அதனால கேக் வாங்கிட்டு மல்லிப்பூ வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. உடனே செல்ல மகளை ஒரே கொஞ்சல்ஸ். நானும் எங்க நாத்தனாரு, அக்கா, பாப்பா எல்லாரும் உட்காந்து பூ கட்டிட்டு இருந்தோம் ரிலாக்ஸா. சபரிக்கு அக்கா தான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. இதான் சபரியோட பர்த்டே அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. கேக் கட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் அத்தைக்கு ஊட்டுறாரு, அதுக்கப்புறம் அப்பாவுக்கு ஊட்டுறாரு. டே நான் தான்டா உன்னை பெத்த தாய், எனக்கு கொஞ்சோண்டு ஊட்டுறான்னு கேட்டு சாப்பிட்டேன். எல்லா பர்த்டேவும் எங்க வீட்லயே வந்து முடிஞ்சிரும். இந்த பர்த்டே அவங்க பாசக்கார அத்தை வீட்டுல செலிப்ரேட் பண்றதுல சபரிக்கு ரொம்ப ஹாப்பி. நீங்க முடிச்சுட்டு எல்லாரும் கறி கஞ்சி அடிக்க உட்காந்துட்டோம். இந்த நாள் வந்து ரொம்பவே ஹாப்பியா போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.